அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்விற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடப்பட்டு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ஜெக்ஷன் தெரிவிப்பதற்கான கடைசி தேதி இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் டிஆர்பி இணையதளம் மூலமாக அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே உங்களுக்கு ஏதாவது பிழைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்ககிட்ட அதற்குரிய ஆவணங்கள் இருந்ததுன்னா தாராளமாக டிஆர்பி இணையதளம் மூலமாக உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்களும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் டிஆர்பி இணையதளம் மூலமாக நாம் எவ்வாறு அப்ஜெக்ஷன் தெரிவிப்பது அப்படிங்கிறத சார்ந்து ஒரு தெளிவான விளக்கம் வீடியோவாக பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா பார்த்து பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது நம்மக்கிட்ட எல்லாருமே கேட்டது ரிசல்ட் எப்போது வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நடைபெற்று முடிந்த தேர்வுகளின் அடிப்படையில் இதற்கான பதில் வந்து நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுக்கலான் இருக்கேன். அதே போல் கட் ஆஃப் சார்ந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய மார்க்குக்கு உங்களுக்கு வேலை கிடைச்சிரும்னு தோணுச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம என்ன தேர்விற்கு படிக்கலாம் அப்படிங்கிறத முடிவு செய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து படிங்க. உங்களுடைய மார்க்குக்கு உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு தோணிடுச்சுன்னா அதிலிருந்து வெளியில் வந்துருங்க. அடுத்து நம்ம என்ன தேர்விற்கு திட்டமிட்டு படித்தா நமக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத முடிவு செய்து காலதாமதப்படுத்தாமல் உடனே படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிந்த சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுப்பேன். அடுத்ததாக நிறைய பேர் கேட்டிருந்தது, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கீ வந்து சேஞ்ச் ஆகும், அவங்களுக்கு மட்டும்தான் மார்க் வந்து ஆட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான தகவல். அதே போன்று ஏற்கனவே டிஆர்பியால் நடைபெற்று முடிந்த தேர்வுகள்லாம் யார் யாரெல்லாம் ஆன்லைனில் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் மார்க் ஆட் ஆகினது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுவும் முற்றிலும் உண்மைக்கு புறம்பான தகவல். நமக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து வெளியிட்டாங்க. பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்து ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ஆன்லைனில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலான்னு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் வந்து முடிந்த பிறகு பாட வல்லுநர்கள் நம்ம கொடுத்த அப்ஜெக்ஷன்லாம் கூர்ந்தாய்வு செய்து இறுதி விடைக்குறிப்பை வந்து தயார் செய்து டிஆர்பி கிட்ட வந்து கொடுப்பாங்க. அந்த இறுதி விடைக்குறிப்பின் அடிப்படையில் மட்டும்தான் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எவாலுவேட் செய்து ரிசல்ட் வந்து நமக்கு ஃபைனல் ஆன்சர் கீயோட டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பதிவிடுவாங்க. அதனால் அப்ஜெக்ஷன் தெரிவிப்பவங்களுக்கு மட்டும்தான் மார்க் அப்படிங்கிறது உண்மை கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருவாங்க அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது பிழைகள் இருக்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்களுமே உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி உங்களுக்கு பிழை இருக்கக்கூடிய வினாக்களுக்கு எல்லாமே அப்ஜெக்ஷன் வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கலாம்.
அடுத்ததாக ரிசல்ட் எப்போது நமக்கு வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே பிஜிடிஆர்பி இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த அப்ஜெக்ஷன் டேட்டு முடிந்ததுக்கப்புறம் ஒரு வாரத்தில் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே போன்று பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி பதினேழில் அப்ஜெக்ஷன் டேட் வந்து முடிந்ததிலிருந்து இரண்டு வாரத்தில் தேர்வு முடிவுகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் நடைபெற்று முடிந்த தேர்வுகள் அடிப்படையில் பார்க்கும்போது பொதுவாக இந்த அப்ஜெக்ஷன் தெரிவிப்பதற்கான கடைசி தேதி முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு இரண்டு மூன்று வாரத்துக்குள்ளார நமக்கு வந்து தேர்வு முடிவுகள் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த முறை எல்லாமே குயிக்காக தான் செய்வாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிந்தது தான். ஏன்னா விரைவாக எல்லா ப்ராசஸும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. அடுத்தடுத்த ப்ராசஸுமே நமக்கு வந்து மிக விரைவாக நடவடிக்கை எடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்ம பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து நவம்பர் இரண்டாவது வாரத்திற்குள்ளார வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. சிவிக்கு நம்ம எப்படி தயாராகிறது, சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும், அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நமக்கு எப்படி இருக்கும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நான் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.